அந்த பிண்டத்திற்கு உயிர் கொடுத்தேன். அதிலிருந்து ஒரு உருவம் தோன்றி வந்தது. தோன்றி வந்த உருவம் என்னை பார்த்து பெண்ணே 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 என்று அழைத்ததினால் என்னுடைய கணவராக ஏற்றுக்கொண்டேன். இந்த உலகத்தில் கணவர் என்ற பெயர் எப்படி வந்தது? என்னுடைய மூன்று கண்களிலே என்னுடைய நெற்றிக் கண்ணை நான் அவருக்கு தந்து, என் கண் அவர், என் கண் அவர், என் கண். காலப்போக்கால மக்களுடைய வாக்காலும் அது கணவராகவே விளங்கப்பட்டது. சிவனும் பார்வதியுமாக கைலாயத்தில் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அனுதினமும் எனக்கு ஆலயத்தை கட்டி எனக்கு கும்பாபிஷேகம் செய்து என்னையே வணங்கி வருகின்றவன் அந்த அதிவீரன். ஆனால் இத்தருணத்திலே என்னை எதிர்த்து ஆதிபராசக்தி வாடி சமருக்கு நீயா நானா என்று பார்க்கலாம் என்று அழைத்திருக்கின்றான். புறப்படுகின்றேன். என்னுடைய பக்தனை சந்திருக்கின்றேன். வருகின்றேன்.
தர்மத்தின் வழியிலே தெய்வத்தை பார்க்க முடியவில்லை. அதர்மத்தின் வழியிலே அடித்த நாணயங்களை இடித்த நெருவிலே தாய் எங்கே இருக்கிற? எங்கே இருக்கின்றீர்கள்? அதோ முருகனுடைய ஆலயத்தை அடித்தேன். முருகன் எங்கே? அந்த விநாயகனுடைய ஆலயத்தை அடித்து நிரம்பினே அந்த விநாயகன் எங்கே? நீ மட்டும் வந்திருக்கின்றாயே. உன்னை பல முறை ஆலயம் கட்டி தொழுதேன். அப்போது வராதவன் அதர்மத்தின் வழியாக வந்திருக்கின்றாய். ஏய்,
உன்னை போன்ற அரக்கர்கள் எல்லாம் என்னுடைய மகன் இளையவன்.
ஓஹோ,
அந்த வேலாயுதத்தினால் அழிந்திருக்கின்றார்கள். அதை போன்று என்னிடத்தில் நீ அழியப் போகின்றாயடா?
என்ன?
ஆமா, இப்பேற்பட்ட அரக்கர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடாது.
ஏய்,
நீ அழிந்துதான் ஆக வேண்டும்.
அழிந்துதான் ஆக வேண்டாம்.
என்னையே வணங்கி அனுதினமும் என்னையே துதித்து அம்மா அம்மா என்று என்னை அழைப்பவன்.
ஏய், ஆமா ஆமா.
இந்த உலகத்திலே ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்ணி,
ஏய், ம் ம் ம்
பேசாதம்மா, கம்முனு இரு.
கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமணி கொல்லா சீடன், பாவத்தை தீராத தீர்த்தம், இந்த ஏழும் இந்த உலகில் வாழ்ந்த பயன் கிடையாது.
பயனில்லை.
அப்படி இருக்க அனுதினமும் என்னை அம்மா அம்மா என்று அழைத்தவன் இப்போது என்னையே எதிர்த்து விட்டார்.
ம் ஏய்,
உன்னை அழிக்காமல் விட மாட்டேனடா.
அம்மா அம்மா என்று அழைத்தேனே, என்னுடைய குலம் வாழ்ந்ததா? என் தம்பி இருந்தானா? எனக்கு திருமணமாகவில்லை. ஒரு மனிதன்.